டி ஸ்டார் விக்கி பாலாஜி பைனா.
எங்க பாருங்க.
அண்ணே ஒரு ஆளுக்கு கொடுக்கணும், வச்சு வைங்க, நம்ம அப்புறம் கொடுத்துக்கணும். இளையராஜா நினைக்கிறேன். கொன்னக்கடை வாங்கிக்கங்க. அடுத்து கல்லூரணி காடு சக்தி விநாயகர் துணை உறுதிக்கோட்டை மகாபைனா. அண்ணே சரவணனே, கல்லூரணி காடு சக்தி விநாயகர் சரவணன் தம்பிகால் உறுதிக்கோட்டை மகாபைனான் கதிரேசன். அப்படியே பரிசுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு, வாங்க கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அடுத்து கழனிவாசல் பி எஸ் மாதவன் கொம்பக்கார ராக்காச்சியம்மன் துணை கழனிவாசல். அடுத்து கழனிவாசல் வாசநாடர் வைங்க. யூசுபி அஜ்மல் கான் மாட்டன் ரீடர். அண்ணே கல்லூரணி காடு கழனிவாசல் பி எஸ் மாதவன் எல்லாரும் துண்டு மாலையை கட்டிட்டு வாங்க, பரிசளிப்பு விழா. அண்ணே பொன்னக்காடு கே கே ஆர் சகராசிரி வைங்க. பூஞ்சிட்டு முதல் மாடு முதல் சுற்றுல.
வரமாட்டாப்பா.
மகேந்திரா இங்க வா, இதை வாங்கி போகணும், கொஞ்சம் மாடு வாங்கி. அடுத்து A S Puram K M C M Sivaraman Servai Ganeshamoorthy.
அப்பா இங்க கொடுத்துருங்க. ஏஎஸ் பணம் கொடுத்துருங்க. பூஞ்சிட்டு ஏஎஸ் பணம் கொடுத்துருங்க. கொடுக்கல, கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, டிக் பண்ணணும்.
இங்க எங்கிட்டு பாருங்க.
ஏஎஸ் பணம் கொடுங்க, உங்கள்கிட்ட கொடுங்க. ஏஎஸ் பணம்
ஏ எஸ் புரத்துக்குள்ள கொடுத்துருங்க. K M C M Sivaraman Servai Ganeshamoorthy. நான் நிக்கிறப்ப அந்த பையன்.
அதுக்கு தான் சொல்றேன். இப்ப ஏஎஸ் பணம் நான் சொல்றதை கொடுங்கயா. ஏஎஸ் பணம் கொடுங்கயா. அவர்கிட்ட கொடுங்கயா.
அடுத்து கரணிவாசல் விளக்குவெட்டுக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வாங்கிக்கங்க. அடுத்து கரணிவாசல் மாரியப்பன் அம்பலம் மயிலாப்பூர் நினைவாக வாங்கிக்கங்க. இளைய ராஜா அம்பலம். அடுத்து சின்னமா ரெண்டாவது வாங்கிக்கங்க. Vellayapuram Yusufi Ajmal Khan modern trader. Vellayapuram Yusufi Ajmal Khan modern trader.
கொடுத்துட்டியலா வெள்ளையபுரம்? சோழனார் வயல், சோழனார் வயல் சிவி தரன்
அடுத்து சோழகனார் சிபிதரன் புன்னவாசல் பெரிய சிறுப்பர்
இங்க கொடுத்துருங்க. சோழனார் வயல்
தரவணிச்சேரி எம் ஆர் கே ரியாசினி நாச்சியார் வாங்கியாச்சு. அடுத்து சோலைக்காடு பதினெட்டாம் படி திருப்பர் கண்ணங்காடு சேர்ந்த ஐயன் தேவி. ஒரு நிமிஷம். அண்ணே சோலைக்காடு கல்லங்காடு அண்ணே பொய்யாதநல்லூர் கொடுத்துருங்க. அண்ணே பாத்து அண்ணே பொய்யாதநல்லூர் பொய்யாதநல்லூர் கொடுங்க. அண்ணே பெரிய மாட்டுல நாலாவது கொடுங்க. அண்ணே பொய்யாதநல்லூர் பெரிய மாட்டு நாலாவது கொடுங்க.
பரிசு பெரிய மாடு முதல் பரிசு விளக்கு வெட்டிகள் தாமோதரன் பாலசுந்தரனே.
அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் மயிலாப்பூர் நினைவாக நாடாகார பட்டவர் சாமி துணை கழனிவாசல் பெரிய அஜ்மல் கான். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தர மேல பட்டான் சந்துரு. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற மயிலாப்பூர் நினைவாக நாடாகாடு பட்டவர் சுவாமி கழனிவாசல் பெரிய கருப்பர்களை தில்லாங்காடு நினைவை சேர்ந்த மகா ராஜா. கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற மயிலாப்பூர் நினைவாக நாடாகாடு பட்டவர் சுவாமி துணை கழனிவாசல் பெரிய கருப்பர் தெல்லாங்காடு பாலா. துவரங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஐயப்பன் கரும்பு செல்வம் அந்த மேலும் வெற்றி கோப்பைகளை கௌரவிக்கப்படுகின்றன. அதற்கு அடுத்தபடி ராமசாமி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அரிமளத்தைச் சேர்ந்த செல்வம், அரிமளத்தைச் சேர்ந்த சிவன் கோட்டை மயிலாப்பூர் நினைவாக நாடாகாடு பட்டூர் சுவாமி சிறப்பு செய்கின்ற தாய்லாந்து கழனிவாசல் தாய்லாந்து. அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பைகளை கௌரவிக்கப்படுகின்றன. அடுத்த தடவை இங்க பந்தயம் வைக்கும்போது கப்பு வாங்காது, தயவு செஞ்சு சொல்றேன். எல்லாருக்கும் சிறப்பு பரிசு அண்டா இல்லைன்னா குத்து விளக்கு விளக்கு இதெல்லாம் வாங்கி ரூபாய் ருபீஸ் கேட்க அகரன் திராவிடம் கழனிவாசல். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் கல்லூரிக்கார சக்தி விநாயகர் சிறப்பு மகாபையான் கதிரேசார் சக்தி விநாயகர்களை சரவணன் தம்பிகள் உறுதிப்போட்டி மகாபையான். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பையை சிறப்பிக்கின்ற அந்த மாட்டிற்கு மேல் மேல் சேர்த்து அஜ்மல் கான் மாட்டன் ட்ரேடர். அந்த மாட்டை ஓட்டி
ஆர்மியார் விஸ்வா கழனிவாசல் இருக்கிறா. பத்தாயிரம் பரிசு வழங்கும் நண்பர்கள் இருக்கிறா. V K T travels R Neeranna waiter R N Vijayaraghavan I T K K M K Rajesh Suresh Raghunathapuram இருக்கீங்களா? என் சன்னியாசி இருக்கீங்களா? சிவராம சார் இருக்கீங்க. பரிசு ஒன்னா இருக்கு. சிவகாக ஏசு பிரிச்சாங்க. என்ன வினீஷ் கூல்ட்ரிங்க்ஸ் என்ன ஒன்னா இருக்கு. ரெண்டு பேரும் பிரிச்சு எடுத்துக்காங்க. கழனிவாசலும் மரக்கால சாதம். தலைவர் சரவணனே துணைப்பரிசு வேணுமா வேண்டாமா? கப்புக்கு யாருக்கு? மயிலாப்பூர் கழனிவாசல் மாரியப்பன் கப்பு.
நமக்கு சிறந்த முறையில் வர்ணனை செய்த அன்பு தம்பி ஆனந்த் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
எனது அன்பு அண்ணன் தமிழர் பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றன.
என்ன சிறப்பு யாராச்சும் சொல்லுவோம் பாப்போம். அனைவருக்கும் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டு புகழ் மூட்டப்படுகின்றன. ஊர் காவல்துறையின் அதிகாரி அலுவலர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. மரியாதை செய்யப்படுகின்றன. தினேஷ் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அதற்கு அடுத்தபடியாக விக்கி வி விக்னேஸ்வரன் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. வி விக்னேஸ்வரன் சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. ராஜா சார் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. எஸ் பி சிஎம் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. அனைத்து தரமாட்டாரு மிக சிறந்த முறையில் தெல்ல தெளிவான முறையில் அதோ வருகிறார்.
அடுத்த வருஷம் சந்திப்போம். எல்லாம் இப்படி காமிச்சு தம்ஸ் அப் காட்டிடுங்க. ஓகேயா? ஆனா இன்னொரு தடவை ஒயிட் வச்சுக்கிறேன் அப்படியே. ஓகே அண்ணா, இங்க வாங்க, எல்லாம் ஒரு ஆக்ஷன் காட்டுறேன். ஓகே ரெடி, அடுத்த வருஷம் சந்திப்போம். இரு, நானே ஒன்று எடுத்துக்கு வரேன். அப்புறம் நான் வந்து சிறப்பா இருக்கும் அதெல்லாம். இருங்க இருங்க, அப்படியே இருங்க, ஒரு வீடியோ போட்டுருவோம்.